ஒரு பகுதி. அப்போ அது நாங்கள் அது சம்பந்தமான ஏன் தப்சீர் என்னன்றதை நாங்கள் கடந்ததில் பார்த்தோம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கலை. அதே நேரத்தில் இஸ்லாமிய சமூகத்தினுடைய அறிவியல் படியில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முதன்மையான ஒரு கலை தான் இந்த தப்சீர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே இது இதனால் தான் இது ஒரு பிரதானமான ஒரு கலையாக சமூகத்தில் பார்க்கப்படுகிறது. இப்போ இஸ்லாமிய வரையறுக்குள்ள தப்சீர் கலை என்பது ஒரு பிரதானமான ஒரு கலை. ஏன் அது குர்ஆன் அல்லாஹ்வுடைய வஹியை பற்றி படிக்கிற ஒரு விஷயம். அப்போ அது ஒரு பிரதானமான ஒரு கலையாக அது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். நான் ஏற்கனவே சொன்னேன், இமாம் தபரி ரஹ்மத்துல்லா இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு ஒரு முதன்மையான நூல் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்குள்ள ஒரு நூல் தான் தப்சீர் தபரி, இமாம் தபரி ரஹ்மத்துல்லாவுடைய தப்சீர். அப்போ இந்த இமாம் அவர்கள், இமாம் தபரி ரஹ்மத்துல்லா சொன்ன ஒரு கருத்து தான், குர்ஆனை யார் அதனுடைய விளக்கம் தெரியாமல் வாசிக்கிறாரோ, அதை நான் அதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன், குர்ஆனை யார் அதனுடைய விளக்கம் தெரியாமல் வாசிக்கிறாரோ அவர் எவ்வாறு அதன் இனிமையை சுவைக்க முடியும் அப்படின்னு இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றார். அப்போ குர்ஆன்ட இனிமையை சுவைக்கிறதுக்கு தப்சீர் படிக்கணும். எத்தனை பேர் நாம் தப்சீர் வாசிக்கிறோம் சொல்லுவோம்? நான் தப்சீர் வாசிச்சிக்கிறோம், தர்ஜமா இல்லை, தர்ஜமா எல்லாரும் டிரான்ஸ்லேஷன் வாசிப்போம், தப்சீர். அப்போ தப்சீர் இன்றைக்கு சமூகத்தில் அது ஒரு அறியப்படாத ஒரு பகுதி. இன்றைக்கு தமிழ் மொழியாக்கத்தில் நான் நினைக்கிறேன் தப்சீர் இப்னு கதீர் வந்திருக்குது, முழுமையாக வந்திருக்குது. எத்தனை பேர் வீட்டில் தப்சீர் இப்னு கதீரை நாங்கள் வச்சு வாசிக்கிறோம்? அப்போ அதை நாங்கள் கட்டாயம் வாங்குவோம், வாங்கி அதை படிக்குவோம். தர்ஜமாக்கள் அதையோட தப் அதோட ஒட்டிய இந்த தப்சீர்கள் எங்களோட வீடுகள் இருக்கும். அப்போ நாங்கள் கட்டாயமாக இது தமிழ் வடிவத்தில் வந்து, ஆனால் இங்கிலீஷில் எல்லா தப் நிறைய தப்சீர் இருக்குது, ஆங்கில மொழியில் நிறைய தப்சீர்கள் இருக்குது. ஆனால் இங்கே தமிழ் மொழியில் இப்னு கதீரையாவது குறைஞ்சது நாங்கள் எடுத்து படிக்கணும் என்பது முக்கியமானது. அப்போ தான் அந்த குர்ஆன்ட டேஸ்ட் வரும். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குர்ஆனை ஓதி ஓதி தான் ஷிர்க்கு நடக்குது. காரணம் என்ன? குர்ஆன்ட டேஸ்ட் புரியல, குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு புரியல, அதனுடைய கருத்தாளம் என்னன்னு படிக்கல, அந்த வசனத்துக்கு நபி அவங்க சொன்ன விளக்கம் என்ன, அதில் இந்த சஹாபாக்கள் எப்படி புரிந்து அந்த விளக்கங்கள் சொன்னாங்க என்பது புரிதல் இல்லாதனால தான் குர்ஆனை ஓதுறாங்க, ஷிர்க்கு செய்கிறாங்க, குர்ஆனை ஓதுறாங்க, பித்அத்து செய்கிறாங்க. அப்போ குர்ஆன் அவங்ககிட்ட எந்த பிரதிபலனும் ஏற்படுத்தலை. வெறுமனே ரீடிங், வெறுமனே கிராத், வெறுமனே திலாவத், ஒரு ஹர்ஃபுக்கு பத்து நன்மை உண்மை. ஆனால் அது மட்டுமல்ல குர்ஆனுடைய ஹக்கு. குர்ஆனை சமூகமயப்படுத்தும், சுப குர்ஆனை கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். அப்போ குர்ஆனை சேர்க்கறதுக்கு நமக்கு குர்ஆனை பற்றி உள்ள நாலேஜ் வேணும்.
ரைட். அப்போ இது அப்போ இதை இந்த தப்சீர் பாருங்க, பின்வரும் காரணிகள் அல் குர்ஆனுக்கு தப்சீர் செய்ய வேண்டிய நிலையை ஏற்படுத்தியது என்று ஒரு நாலு காரணிகளை பல அறிஞர்கள் பல காரணிகளை சொன்னாலும் ஒரு நாலு காரணிகளை நாங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். முதலாவது காரணி என்ன? அரபு மொழியாற்றலும் தப்சீர் கலைத்துறையில் ஆர்வமும் உடையவர்களில் சிலரும் அல் குர்ஆனில் கையாளப்பட்டுள்ள சில சொற்களின் பொருளை அறிய சிரமப்பட்டார்கள். ஏன்னா குர்ஆன் அரபு மொழி தானே குர்ஆன். குர்ஆன் என்பது எங்களோட பாஷை இல்லை. குர்ஆன் இறங்கியது குறைஷி வம்சம், அன்றைக்கு உள்ள அந்த மக்கத்து மக்கள் அவர்கள் பேசிய அந்த அராபிய தீபகற்பத்தில் பேசிய அந்த அரபு மொழியில தான் குர்ஆன் இறங்கிச்சு. அப்போ அந்த அரபு மொழியாக இருந்தாலும் அந்த மொழி சார்ந்தவர்களுக்கும் குர்ஆனுடைய அந்த சில வேர்டுகளை புரிந்து கொள்வது கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ இது இது தப்சீர் உருவாகுவதற்கான ஒரு காரணி. அது அதுக்கு உதாரணமாக சொல்வதாக இருந்தால் எங்களுக்கு தெரியும், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு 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 ஆசிரியர்னு சொல்லலாம், தப்சீர் கலை ஆசிரியர். அவருக்கு ஒரு பேர் இருக்குது, தர்ஜுமானுல் குர்ஆன். என்ன பேர்? தர்ஜுமானுல் குர்ஆன். குர்ஆனுக்கு விளக்க உரை வழங்குவதில் தேர்ச்சி பெற்றவர் என்பது சஹாபாக்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சஹாபாக்களுக்கு தான். அதாவது எல்லா ஒட்டுமொத்த சஹாபாக்களுமே முஃபஸ்ஸிரீன்களாக இருக்கல்ல, அதை நல்லா வழங்கிக் கொள்ளணும். அப்போ அதில் மிக ஒரு பிரபல்யமான ஒருத்தர் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனில் ஃபாத்திர் என்ற ஒரு வார்த்தை, நான் அதை மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஃபாத்திர், ஃபாத்திர் என்றா என்ன? அல்லாட பெயர்களில் உண்டு ஃபாத்திர், அப்படித்தானே? ஃபாத்திர், ஃபா அலிஃப் அங்கல தா ரா, ஃபாத்திர். ஃபாத்திர் என்ன? அஸ்மால் ஹுஸ்னால படிச்சுப்பீங்க, அஸ்மால் ஹுஸ்னா கிளாஸில் எழுதிப்பீங்களே, என்ன ஃபாத்திரண்டா? ம் அப்போ அந்த அந்த ஃபாத்திரண்ட வார்த்தைக்கு இப்னு அப்பாஸ் அவங்களுக்கு பொருள் தெரியாமல் இருந்தீங்க. என்னென்னது பார்ப்போம், ஃபாத்திரண்டா என்னன்னு சரி ரைட். அப்போ இந்த ஃபாத்திரண்ட வார்த்தையை அவருக்கு புரியலாமல் இருந்துச்சு. என்ன காரணம்டா, குர்ஆனில் ஹாலிக் என்ற வார்த்தையும் வருது. ஹாலிக்கண்டா உங்களுக்கு தெரியும், ஹாலிகண்டா கிரியேட்டர், படைக்கிறவர், படைப்பாளர், அப்படித்தானே? ஹாலிகண்டா தெரியும். அப்போ இந்த வார்த்தை, இந்த ஃபாத்திரண்ட வார்த்தையும் அதே தான் சொல்லுது. அதாவது படைத்தலிட்ட பொறுத்தான் சொல்லும். அப்போ ரெண்டும் ஒரே கருத்தை ஏன் நல்லா ஃபாத்திரு சமாவாத்தி என்று சொல்வதுக்கு பதிலாக ஹாலிகு சமாவாத்தி வல் அருள் என்று பயன்படுத்தலை?
அப்போ இதெல்லாம் ஒரு தப்சீரில் தான் அது சம்பந்தமான விளக்கம் படிக்கலாம். அப்போ இந்த வேர்டு ஏன் வந்துச்சு, ஏன் இந்த இடத்துல அல்லாஹ் இந்த வேர்டு எதுக்கு பயன்படுத்துவோம்? வானங்களையும் பூமிகளையும் ஃபாத்திர், ஃபாத்திரு சமாவாத்தி வளர்தாண்டா, வானங்களையும் பூமியையும் ஃபாத்திர் படைத்தவன். அப்படின்னு என்ன படைத்தவன், எப்படி அது சும்மா படைத்தவன் கருத்தை கொடுத்தால் எங்களுக்கு விளங்காது. அப்போ இந்த ஃபாத்திருக்கு இப்னு அப்பாஸ் அவங்களுக்கு சரியான கருத்து விளங்கலையாம். எது வரைக்கும் ரெண்டு நாட்டுப்புறத்து அன்றைக்கு அவங்களோட காலத்தில் வாழ்ந்த அந்த எல்லைப்புறத்தில் வாழக்கூடிய சில ஆராபிகள், நாட்டுப்புற மக்கள், அவங்க அந்த வேர்டை யூஸ் பண்ணாங்க, இந்த ஃபாத்திர் என்ற வார்த்தை. பாருங்க, குர்ஆன் வந்து எவ்வளவு அந்த அந்த சமூகத்தை சார்ந்து தான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்குது. அந்த சமூகத்தில் ஒரு அரிய வேர்டுகளை யூஸ் பண்ணக்கூடிய அந்த மக்களுடைய பாசையிலும் குர்ஆன் இறங்கி சென்றதுக்கு ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ இந்த எல்லைப்புறத்தில் உள்ள அந்த ஆராபியான் ரெண்டு நாட்டு எல்லைப்புறத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து அவனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சம்பந்தமாக, அதாவது ஒரு கிணறு பிரச்சனை, ஒரு கிணறு தோண்டின பிரச்சனையில் அவர் சொல்ல நான் தான் இதை தோண்டினேன், அல்லது அதை இன்னொருத்தர் சொல்ல நான் தான் தோண்டினேன்னு சொல்லும் பொழுது அன ஃபதர்துஹா என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அப்போ இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு வார்த்தை இப்படி அப்பா சொல்லாங்க விளங்கு. ஆனால் ஃபத்தர்த்துவான்னு அப்போ ஃபாத்திரண்டா ஃபத்தர், ரைட், ரெண்டு ஃபாத்திரண்டா ஃபத்தரண்டா அந்த அந்த ரூட்டு தான் வருது. என்னென்ன அர்த்தம்? நான் தான் முதல் முதல் தோண்டினேன், கிணத்தை முதல் முதல் தோன்றதுக்கு சொல்றது. முதன் முதலாக இதற்கு முன்னுதாரணம் இல்லாமல், அதாவது ஒரு பொருள் இந்த ஃபோனுக்கு இது வாரத்துக்கு முன்னுக்கு ஒரு ஃபோன் இருந்துச்சு, ஏதோ ஒன்றை வச்சு தான் இது அப்படி அப்படி வந்து சிறுசாக வந்திருக்குது இப்போ, அப்படித்தான். அப்போது ஏதோ முன்னுதான் ஏதோ ஒன்றை வச்சு படைக்கிறது. ஆனால் எந்த விதமான ஒரு அதாவது அதை பார்த்து டிசைன் பண்ணப்பட்ட ஒன்றை வச்சு ஒரு ஒப்பீடு செய்து இல்லாமல் படைக்கிறதுக்கு தான் ஃபாத்திர் என்ற வார்த்தை. அப்போ முதன் முதலாக எந்த விதமான முன்னுதாரணமும் இன்றி படைத்தவன். அப்போ வானத்தையும் பூமியையும் எப்படி எல்லாம் டிசைன் பண்ணிக்கான், எதையுமே பார்க்கல, ஏ யாரும் அவன் தான் ஃபர்ஸ்ட். அப் அந்த வார்த்தை தான் இந்த ஃபாத்திரன்ற வார்த்தை. அதை இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க, இந்த ரெண்டு நாட்டுப்புறத்து மக்கள் பேசின அந்த வார்த்தையிலிருந்து நான் விளங்கி கொண்டேன் என்றார். அப்போ இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது, அரபு மொழியை படித்த ஒரு சமூகம், அரபு மொழியில் தேர்ச்சி பெற்ற ஒரு சமூகமாக இருந்தாலும் சில பொழுதுகளில் அரபு வார்த்தைகளில் அவர்களுக்கு சில வார்த்தைகளில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தப்சீர் கலை உருவாகி, இது ஒரு பின்னணி, இது ஒரு பின்னணி. இதே போல் இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்கிறதா இருந்தால், இந்த ஃபாத்திர் என்ற வார்த்தையை நீங்கள் குர்ஆனில் கிட்டத்தட்ட ஆறு இடங்களில் பார்க்கலாம். எத்தனை இடத்துல? ஆறு இடத்துல. அதை நான் நோட்ஸில் மென்ஷன் பண்ணல சொல்கிறேன். ஆறு இடத்துல அல்லாஹ் ஃபாத்திரு சமாவாதி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். சூரத்துல் அன்ஆமில், சூரத்து யூசுப், சூரத் சூரா இப்ராஹிம், சூரா ஃபாத்திரண்டே ஒரு அத்தியாயம் இருக்குது, சூரத்து ஜுமர், அதே போல் சூரத்து ஷூரா.
அடுத்தது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட ஒரு வசனம் குறித்து கேட்கப்படுது. சூரா அபசன்னு சொல்லக்கூடிய அபசவத்தவல்லா, அதில் அது வந்து எண்பதாவது அத்தியாயம், அதில் முப்பத்தி ஓராவது வசனம். அதில் அல்லாஹ் சொல்கிறான் வஃபாக்கிஹதம் வ அப்பா என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபாக்கிஹாண்டா எங்களுக்கு தெரியும், பழம் ஃப்ரூட்டுக்கு சொல்லி. ஆனால் அப்பாண்டா என்னன்னு தெரியாது. அப்பாண்டா என்ன மீன். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்படுற நேரத்தில் எனக்கு அந்த வார்த்தையுடைய அர்த்தம் தெரியாது என்று உமர் ரலியல்லாஹு சொன்னான். அப்போ அந்த அப்பா என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தா, மனிதர்கள் சாப்பிடக்கூடிய பல வர்க்கம் அல்லாத ஏனைய மிருகங்கள் சாப்பிடக்கூடிய புட்பூண்டுகள், அதாவது மனிதர்கள் சாப்பிடாத, அப்போ மனிதர் புட்பூண்டு சாப்பிட்றதில்லை, அந்த புட்பூண்டுகளுக்கு அப்பான்னு சொல்கிறது. அப்போ அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் அதெல்லாம் செஞ்சுக்கிறான், மனுஷர்களுக்கு இதை படைச்சு வச்சிருக்கிறான். அப்போ இந்த வஃபாக்கிஹத்தன் அப்பா என்று சொல்லக்கூடிய அந்த அப்பா என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் எனக்கு தெரியாது என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த கருத்து, இந்த செய்திகளை வச்சு பார்க்குறதுல சஹாபாக்களுக்குள்ளேயும் சில சில எல்லாம் அல்ல, சில சில வேர்டுகளுக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்த காரணி தான் தப்சீர் உருவாகுவதற்கான பின்னணி. ரெண்டாவது காரணி, அல் குர்ஆனிலே சில சொற்கள் சில இடங்களில் அகராதிகளில் கையாளப்பட்டுள்ள, அகராதி என்ன தெரியும் உங்களுக்கு, டிக்ஷனரி. இப்போ நம்ம குர்ஆனில் சில வேர்டுகளை பார்த்துட்டு போயிட்டு மூளைமாருக்கும் தெரியும், டிக்ஷனரின்னு சொல்லி போயிட்டு பார்ப்பாங்க, அரபிக் டிக்ஷனரியில் போயிட்டு பார்ப்பாங்க, இதுக்கு என்ன கருத்து கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த இந்த வேர்டுக்கு அகராதியில் என்ன இருக்குது. சில பொழுது அகராதியில் இருக்கிறதும் இந்த வசனத்துக்கு செட் ஆகாது. விளங்கிச்சா உங்களுக்கு? அகராதியில் வார அந்த அந்த கருத்து இந்த குர்ஆனுடைய இந்த இந்த வசனத்துக்கு செட் ஆகாது. அப்படிப்பட்ட கட்டங்களில் தஃப்சீருடைய தேவை உணரப்படும். அப்போ வசனத்துக்கு இதல்ல, ஏன் ஏன் செட் ஆகாதுன்னு சொன்னால் அதற்கு இஸ்லாமிய சிந்தனை வழியில் அப்படி அந்த ஷரியத்தின் அடிப்படையிலான கருத்துக்கள் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்குரிய விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. உதாரணம் மேலோட்டமாக பார்க்குற நேரத்தில் அதில் கருத்து சரி, ஆனால் அந்த கருத்தை மட்டும் விளங்கினால் அதனுடைய உண்மையான விளக்கம் எங்களுக்கு தெரியாமல் போகும். அப்போ அது குர்ஆனில் வருது. இந்த குர்ஆனுடைய சில சில வசனங்களில் அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். அந்த மாதிரியான வசனங்களை நீங்கள் குர்ஆனில் பார்க்குற நேரத்தில் அது எங்களுக்கு இதுக்கு எப்படி விளங்குறது என்றது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இப்போ உதாரணமாக சூரத்துல் ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனம், சூரா ஹிஜ்ரில் தொண்ணூற்றி ஒன்பது அல்லாஹ் சொல்கிறான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு யக்கீன் வரும் வரைக்கும் அல்லாஹ் வணங்குங்கன்றான். இப்போ யக்கீன் என்றால் எங்களுக்கு தெரியும் உறுதி, யக்கீன் என்றால் உறுதி. அப்போ உறுதி வரும் வரைக்கும் வணங்குங்க என்றால் அப்போ எங்களுக்கு யக்கீனுக்கு அதுதான் கருத்தாண்டா இல்லை. அப்போ அதனுடைய அடுத்த கருத்து என்ன என்று இன்னும் ஒரு வசனத்தில் தேடி பார்க்கின்ற போல ஹத்தா அத்தானல் யக்கீன் அப்படின்னு இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் தாலா சூரா முத்தத்திரில் நாற்பத்தி ஏழு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யக்கீன் வரும் வரைக்கும், எங்களுக்கு யக்கீன் வரும் வரைக்கும் என்று ஒரு வசனம் வருது. அப்போ அது வந்து அந்த இடத்துல மவுத். அப்போ யக்கீன் என்ற வார்த்தை அரபு டிக்ஷனரியில் பார்த்தால் நல்ல உறுதியான அந்த கருத்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு குர்ஆனுடைய சில வசனங்கள் அல்லது சில பொழுது ஹதீதுகளிலே அந்த வசனங்களுக்கு சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அது அந்த ஷரியத்தின் அடிப்படையில் தான் அதை விளங்க முடியும். அப்போ இது இந்த பின்னணி வருகிற பொழுது இதுக்கு தப்சீர் தேவை. அப்போ தர்ஜமான அந்த கருத்தை கொடுக்கல. இப்போ இந்த மாதிரியான ஒரு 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 ஒளியில் உள்ள கருத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த தர்ஜமால சொல்லிட்டு போயிடலாம். அப்போ அதுக்கு அந்த பின்னணிகள் தேவை. அப்போ அதுவும் ஒரு காரணி தப்சீர் உருவாகுவதற்கு. மூணாவது காரணி, பல பொருள்களை தரக்கூடிய கருத்து சொட் அதாவது அந்த மாதிரியான சொற்றொடர்கள் குர்ஆனில் இருக்குது. பல கருத்துக்கள். அதுக்கு நாங்கள் முத்தஷாபிஹாத்தான வசனங்கள் நான் கடந்த வகுப்புலையும் சொன்னேன். அதுக்கு பல கருத்துக்களை கொடுக்கலாம். ஆனால் அது இதுதான் சரியான கருத்து என்று புரிவதற்கு தப்சீர் தேவை. இதுக்கு அப்படின்னு அர்த்தம், இந்த வசனத்துக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, சஹாபாக்கள் இதை இப்படி வழங்கினாங்க என்ற அந்த விளக்கத்தை அறிகிறதுக்கு தப்சீர் தேவை. சும்மா நம்ம மேலோட்டமாக தரக்கூடிய கருத்தை கொடுத்தால் அது எங்களை வழிகட்டு கொண்டு போய் தரும். அப்போ இது இது ஒரு முக்கியமான பகுதி. அதை நான் சொன்ன ஆரம்பத்தில் அல்லாஹ் முதன்மையானவன், கடைசியானவன், வெளிரங்கமானவன் என்று சொல்லும் பொழுது அது எங்கே போய் திணிக்கும்? வெளிரங்கமான எல்லாமே அல்லாஹ் வெளியால் இருக்கிறான் என்று விளங்குறா, அல்லது அதுக்கு வேறு விளக்கமா? அப்போ இந்த தேவை இருக்குது. அப்போ இது ஒரு காரணி. நாலாவது காரணி, நிறைய குர்ஆனுடைய வசனங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நிறைய கருத்துக்களை பின்னணிகளை கொண்ட வசனங்களாக இருக்கும். அந்த வசனங்கள் இந்த குர்ஆனுடைய வசனங்களை பொறுத்தவரை சில சில கட்டங்களில் சில சில பிரச்சனைகளின் பொழுது இறக்கப்பட்ட வசனங்கள் குர்ஆனில் இருக்குது. அதை அந்தந்த பிரச்சனைகளோடு வச்சு தான் அதை வழங்க வேண்டி வரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை. உதாரணமாக இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நிறைய சஹாபாக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது தீர்வுகளுக்காக சில செய்திகளை சொல்வார்கள். அப்பொழுது வசனம் இறங்கும். அந்த நேரத்தில் சில சட்டங்கள் இறங்கும். அப்போ அந்த பின்னணிகளை கொண்ட சில செய்திகள் வருகின்ற பொழுது ஆ இது இந்த பின்னணிக்கு தான் இறங்கியது, அப்போ இந்த பிரச்சனையோடு தான் இது இறங்கியதுன்னு வழங்கும் பொழுது எங்களுக்கும் அது தீர்வாக வரும். இந்த பிரச்சனைக்கு தான் இந்த வசனம் இறங்கிச்சு, அதனால் நாங்கள் இந்த பிரச்சனைக்கு தான் இதை எடுக்கணும் என்பது எங்களுக்கு தெளிவாகும். அதை வச்சு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், வேறொன்றுக்கும் தவறான விளக்கம் கொடுத்துட்டு போக மாட்டோம். இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப வாழ்க்கை நடைபெற்ற நிறைய விஷயங்கள், மனைவி என்ற அடிப்படை நடந்த விஷயம், ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹராமன்னு சொல்லிட்டு போன விஷயம் எங்களுக்கு தெரியும், தேனை ஹராமாக்கினது. அப்போ இது அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய அவரோட விருப்பத்தின் பேரில் அவர் சொன்னாலும் அதை அல்லாஹ் நபியை அல்லாஹ் ஹலாலாக்கி அதை உங்களால் எப்படி ஹராமாக்க முடியும் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கினான். அப்போ இந்த பின்னணியை விளங்கினா தான், ஓ இது நபி அவங்க இப்படி சொல்கிற நேரத்தில் இதனுடைய பாரதூரத்தை அல்லாஹ் விளங்கப்படுத்தி இறக்கிற வசனம் என்பது நமக்கு விளங்கும். அப்போ அதிலிருந்து சில பின்னணிகளை விளங்குவோம்.
எங்களுடைய இஷ்டப்பிரகாரம் ஹலாலான ஒன்றை ஹராமாக்க முடியாது. அல்லாஹ் ஹலாலாக்கினதை ஹராமாக்குற அதிகாரம் எங்களுக்கு இல்லை, நம்பிக்கை இல்லை. அப்போ இந்த பின்னணி வழங்குறதுக்கு அஸ்பாபு நுசூல் என்று சொல்லுவாங்க. இந்த வசனங்கள் இறங்கிய காரணிகளை நாங்கள் படிப்போம். அது அஸ்பாபு நுசூல், வசனங்கள் இறங்கிய காரணிகளை படித்தோம். படித்தோம்டா நமக்கு விளங்கும் இந்தந்த சூழலுக்கு தான் இந்த வசனம் இறங்கியது, இதை நாங்கள் இப்படித்தான் விளங்க வேண்டும் என்ற ஒரு அறிவு எங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதுக்கு தப்சீர் தேவை. இப்போ வெறுமனே தர்ஜமாக்களோட மட்டும் நாங்கள் போக முடியாது. தர்ஜமா என்பது அது எங்களுக்கு மஸ்ட். அதோடு சார்ந்த இதுவும் ஒன்று மேலதிகமாக எடிஷனலாக நாங்கள் படிக்க வேண்டிய தேவை தப்சீரில் இருக்கிறது. அப்போ இது இந்த காரணிகள், இந்த தப்சீர் ஏன் உருவாகியது, தப்சீர்கள் உருவாகுவதற்கும் அது எழுதப்படுவதற்கான பின்னணிகளைத்தான் இதை சுருக்கமாக ஒரு நாலு பின்னணியில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வகுப்புகளிலே இன்னும் அது சம்பந்தமான தப்சீரோடு சார்ந்த இன்னும் பல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொடர்களை பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹு.